தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. எங்க அப்பா பாட்டு எல்லாமே வந்து என் ஜீவனோட கலந்தது. ஒரு ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த நிகழ்ச்சியில் இந்த பாட்டெலாம் பாடாமல் என்ன நீங்கள் விட மாட்டீங்க.
அண்ணா. ஆமாம்,
பார்வையும் குழி விழுந்து ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னையடி, கண்டேனே உன்னையடி.
ஒரு சாதாரண மனிதர்கள் என்றும் மறக்க முடியாத ஒரு ஒரு மெல்லிசையில் கொண்டு வந்து அவங்க புரிகிற அளவுக்கு அந்த வரிகள் எழுதி எல்லா மனசில் என்னைக்கு அவங்க தூக்கத்திலையும் எழுப்பி விட்டா இந்த பாடல்களெல்லாம் பாட முடியும்.
ஆமாம்,
அதே வரிசையில் அண்ணா மறக்க முடியாத குரல்கள் வரிசையில் வேறு ஏதாவது இன்ஸ்பைரிங் வாய்ஸஸ் உங்கள் மனசில் இருந்தால்
இன்ஸ்பயர் ஒரு பாடகனுக்கு வந்து அவன் வளர்கிற காலகட்டத்தில் காதில் விழுற சத்தம் எல்லாமே இன்ஸ்பிரேஷன் தான்
எத்தனையோ வரும் கண்டிப்பாக. ஸோ அந்த வரிசையில் நீங்கள் வந்து வேறு ஏதாவது மனசில் நிற்கிறது வருதா வெளியே?
அவருக்கு. இல்லை இல்லை, ஏன்னா எங்கள் அப்பா பாட்டு எல்லாமே வந்து என் ஜீவனோட கலந்தது.
ஆ
ஒரு ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த நிகழ்ச்சியில் இந்த பாட்டெலாம் பாடாமல் என்ன நீங்கள் விட மாட்டீங்க.
அண்ணா. ஆமாம், கண்டிப்பாக.
அதே மாதிரி மேடைகளில் வந்து ரசிகர்கள் சில பாடல்களை பாடாமல் எங்களை விட மாட்டாங்க.
ஆமாண்ண,
இப்போ அந்த அந்த ரேஞ்சில் இப்போ அதே ஸ்ருதியில் இன்னொரு பாட்டு பாடி காட்டுறேன் பாருங்க.
ஆமாம், உண்மை.
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை, காதலிக்க நேரமில்லை. பஞ்சனையும் கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை, பஞ்சி உன்னை காணும் வரை மனதும் துடித்ததில்லை. பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னையடி, கண்டேனே உன்னையடி. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை, காதலிக்க நேரமில்லை.
ஆஹா ஆஹா, ஃபண்டாஸ்டிக். அதாவது நீங்கள் என்ன, அதாவது அத என்ன ஜீவன் புரிஞ்சு பாடுறீங்க அப்படின்றது, எத்தனை வருஷமாக இந்த பாட்டு ஊறி போச்சு, அது எத்தனை பேர் மனசில் நிலைத்து நிற்கிது அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதாவது உங்கள் அப்பா அப்பான்னா அதே பிளட்டு தான். அவருடைய பாட்டு சின்ன வயசுலேருந்து அது அப்படியே நீங்கள் எடுத்து பக்குவமாக அது உள்ள அந்த டிக்ஷனரியில் வச்சுக்கிறது, அது சோலோட அதை வெறும் மனப்பாடம் பண்ணி பாடிடலாம். பட் அவர் என்ன எக்ஸ்பிரஷன் அந்த பாவம் சேர்த்து பாடிருக்காருன்றது டெஃபினட்டாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க ஜனங்க.
நல்லா. எங்கள் அப்பா வந்து நான் இசைத்துறைக்கு வரணுங்கிற ஆசை வந்தபோது அவர் சொன்னது, நீ சங்கீதத்துறைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, பட் அதுக்கு தயார் பண்ணிக்கணும்.
அண்ணா அண்ணா
இப்போ சினிமாவில் பாட போகிறோம், லைட் மியூசிக் ஆல் இண்டியா ரேடியோவில் பாட போகிறோம். ஏன்னா நான் ஸ்கூலிங் முடித்த உடனே இசை மேதை டிஆர் பாப்பா அவர்கள் இப்போ ஆல் இண்டியா ரேடியோவில் இருந்தார்.
அண்ணா
அவர் வீட்டுக்கு ஒரு தடவை கம்போசிங் வந்தப்போ நான் உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தேன். வாய்ஸ் நல்லா இருக்கு, ஆடிஷன் போடு நீ அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ அப்போ நிகழ்ச்சிகள்லாம் நான் நான் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன சிங்கர்ஸ் கூடலாம் திரு டிஎல் மகாராஜன் மாமா அவர்கள், அமரர் மலேசியா வாசுதேவன் அண்ணா, அவங்கெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பாடியிருக்கோம்.
வாசுதேவன் மாமா,
அவங்கெல்லாம் என்ன ஸ்கல்ப் பண்ணியிருக்காங்க.
அண்ணா
அண்ணன் நம்ம அண்ணனுடைய பையன் நல்லா பாடணும் அப்படின்றதுல கொஞ்சம் நம்மளை ஒரு செதுக்கிலாம் இப்படி பாடுங்க மாப்பிள்ள அப்படிலாம் சொல்லி கொடுத்து எனக்கு நல்ல கைடன்ஸ்லாம் கொடுத்தாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் ம்
அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்கள் தகப்பனார் வந்து அப்போ என்ன சொன்னதுன்னா, பாட பாட ராகம், அதனால் பாடிக்கிட்டே இரு, உனக்கு இந்த துறைக்கு வரணுங்கிற தீர்மானமாக வந்துட்டேன்னா ஒரு லைட் மியூசிக் சாங் போனால் அந்த மியூசிக் டைரக்டர் தான் உன்னுடைய குரு.
கண்டிப்பாக ம் கண்டிப்பாக
அந்த குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி பாடணும். அது பாடுறதா இருந்த அந்த துறைக்கு போ அப்படின்னு.
ம் கண்டிப்பாக
அதே மாதிரி சங்கீதத்துக்கு ஃபுல்லாக வரும்பொழுது கர்நாடக சங்கீதம், தமிழிசை பாடல்கள் பாடணும், உச்சரிப்பு சுத்தமாக பாடணும்.
ம் ஆமாம்
தமிழ் பாடல்கள் உச்சரிப்பு சுத்தமாக பாடுறது, ஏன்னா தாய்மொழி அது வேறு விஷயம்.
கண்டிப்பாக
அது உச்சரிப்பு சுத்தமாக பாடுறது மட்டுமல்ல, மற்ற பாஷைகளையும் நம்ம உணர்ந்து பாடணும்னு அந்த ஐடியாவில் பாட்டை வந்து கற்றுக்கும் போதே அர்த்தத்தை புரிஞ்சு அந்த உச்சரிப்பை சுத்தமாக அதை கற்றுக்கிட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து மியூசிக் காலேஜில் இருந்தப்போ தெலுங்கு கற்றுக்கிட்டார்.
அண்ணா ம் ஆ
பட் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் அவர் பின்னால் கற்றுக்கிட்ட ஹிந்தியை நான் கற்று கற்றுக்கிட்டேன்.
தெலுங்குலேயும் பாடிருக்கார் அப்பா. ம் இப்போ இந்த செக்மெண்ட்டில்
இந்த செக்மெண்ட்டில் வந்து எங்கள் அப்பாவுடைய ஆமாம் மன ஏன்னா நானும் மனோவின் மனதை தொட்ட பாடல் மட்டும் இல்லை, எனக்கும் வந்து சின்ன வயசில் குழந்தையா இருந்தப்பே கேட்ட பாட்டு.
இன்னும் மன மனதை தொட்ட பாடல்கள் இருக்கு. அதுதான். ஆ
இந்த படம்லாம் நான் பிறந்து ஒரு மூணு நாலு வயசு குழந்தையா இருந்தப்போ அந்த பாட்டு. கர்ணன் படத்தில் மெல்லிசை மன்னருடைய இசையில் எங்கள் அப்பா ஒரு பாட்டு பாடியிருப்பார்.
ஆஹா
அது அப்படியே உள்ளத்தை உருக்கக்கூடிய ஒரு பாட்டு.
அதுக்கு என் டி ராமராவ் அவர்களுடைய அந்த காட்சி அப்பா
நடிப்பும் அந்த காட்சி அமைப்பும் ரொம்ப உருக்கமாக இருக்கும். நடிகர் திலகத்துடைய அந்த பாவனை ரொம்ப மறக்க முடியாத ஒரு பாட்டு.
மறக்க முடியாதுண்ணா அது.
மெல்லிசை மன்னர்களுடைய முத்தாய்ப்பான ஒரு இசை, கவியரசருடைய அற்புதமான வரிகள்.
ஆமாண்ணா.
அந்த படத்தில் வந்த இந்த பாட்டு ரொம்ப மறக்க முடியாத பாட்டு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர்பழியேற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
வாழ்க்கையில் ஒவ்வொரு பாடகனும் கேட்டு சந்தோஷப்படுவார்கள் தவிர பாடுவதற்கு எவ்வளவு சுலபமாக இருக்கப்படும் நினைப்பாங்களோ தொட்ட பிறகு தான் தெரியும் அவ்வளவு கஷ்டமான பாடல்கள்னு சொல்லி. அதில் வந்து அவர் அந்த கர்ணா சொல்லும் பொழுதெல்லாம் என் என்னுடைய இது இது நீ கேளு அப்படின்ற மாதிரி ஒரு அந்த சிங்கிங்லேயே அதை அதை அந்த expression, what a great people. Sirkazhi Sivachidambaram அவர்கள் திரைப்படத்துக்கு எப்படி வந்தார் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கட்டம். அதாவது ஃபஸ்ட்டு செக்மெண்ட் ரொம்ப அதாவது இனிமையாக, அதாவது அது முடிக்கிறதுக்கு மனசே வரல, அந் அந்த அளவுக்கு அற்புதமான பாடல்கள் அதெல்லாம். அதிலிருந்து நீங்கள் எப்படி ட்ரை பண்ணீங்களா இல்லை அது கேஷுவலாக வந்த வாய்ப்பாக திரைப்படத்தில் உங்களுக்கு முதல் முதலாக உங்களுக்கு அழைத்து வாய்ப்பு தந்தது யார்?
நான் முத முதல்ல மேடை ஏறினது பன்னெண்டு வயசுலேயே ஸ்கூலில் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
அங்கேருந்து ஆரம்பித்து க காலேஜு எல்லாம்.
அப்புறம் ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து பாப்பா சார் பண்ணப்போ நான் ஹை ஸ்கூல் முடிச்சிருந்தேன்.
சரிங்கண்ணா.
அதன் பிறகு காலேஜ் வந்து மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு முத முதல்ல ஹெச்எம்விலேருந்து ஒரு ரெக்கார்டிங்க்கு ஒரு வாய்ப்பு வந்தது. நாலு டிவோஷனல் சாங் பாப்பா சார் தான் கம்போஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
அந்த நாலு பாட்டு பாடியதை கேட்டுவிட்டு இசைவேந்தர்கள் சங்கர் கணேஷ் அவங்க வந்து ஒரு வாய்ஸ் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புலி வருது புலி அப்படிங்கிற படத்துக்கு முதல்ல ஒரு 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 சாங் வந்து எல்லாம் நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஒரு சாங் பாடணும்.
ம். ஆ ஃபஸ்ட்டு அவங்க தான். சரிங்கண்ணா.
எனக்கு ஒரு பெரிய பிரேக் ஓப்பனிங் கொடுத்தது வந்து மெல்லிசை மன்னர் என் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். அவருடைய இசையமைப்பில் வந்த இயக்குனர் கே சங்கர் அவர்கள் டைரக்ஷனில் கலைஞானம் ஐயா அவங்க தயாரித்த படம் மிருதங்க சக்கரவர்த்திங்கிற படத்தில் இளைய திலகம் பிரபு அவர்களுக்கு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
சரிங்க. ஆ ஆ ஏண்ணே.
புலவர் புலமை பித்தன் அவங்களுடைய பாட்டு அபிநய சுந்தரி ஆடுகிறாள் அந்த பாட்டு வந்து எனக்கு திரைப்படத்தில் கிடைச்ச ஒரு ஃபஸ்ட்டு முதல் முதல் பாட்டுன்னே சொல்லலாம்.
ம். ஃபஸ்ட்டு பிரேக் பிரேக் எனக்கு வரலாம். ஆ
ஏன்னா முதல்ல வந்து என்னை ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்திய பாட்டு அது.
கண்டிப்பாக. அது ஒரு நாலு வரி எங்களுக்காக.
அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனலை ஊதுகிறாள். அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனலை ஊதுகிறாள். விழிகளில் கடிதம் தீட்டுகிறாள், இன்ப வீணையில் ஸ்ருதி கூட்டுகிறாள். அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனலை ஊதுகிறாள். நீ மயிலுக்கு நாட்டிய கலை சொன்னவள், அந்த மதனுக்கும் காதலின் பொருள் சொன்னவள். நீ மயிலுக்கு நாட்டிய கலை சொன்னவள், அந்த மதனுக்கும் காதலின் பொருள் சொன்னவள். அழகிய மேகலை அசைவதும் ஓர் கலை, உனதுழல் மிருதங்கமே. பல வகை தாளங்கள் சுகம் தரும் நாதங்கள், பயில்வது சுகமல்ல. ஓ அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனலை ஊதுகிறாள்.
Wow, fantastic song.